ஓம் நமச்சிவாய. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனி பெயர்ச்சே ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜூலை மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த ஜூலை மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு முதல்ல பார்த்துருவோம். குரு பகவான் ரிஷப வீட்டில் இருக்கிறாரு. செவ்வாய் பகவானும் குருவோடு சேர்ந்து ரிஷப வீட்டில் இருக்கார். சூரிய பகவான் சந்திரன் வீட்டில் நட்பு பெற்று இருக்காரு. புதன் சுக்கிரனும் அந்த கடக வீட்டிலேயே சந்திரன் வீட்டிலே இருக்காங்க. கேது பகவான் ஆல்ரெடி எப்பவும் போல கன்னி வீட்டிலேயே தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் எப்பவும் போல அவர் கும்ப வீட்டில் ஆட்சியாக இருக்கார், மூல திரிகோணமாக இருக்கார். ராகு பகவான் மீன வீட்டில் இருக்கார். இதான் அந்த மாதத்தில் கிரகங்களுடைய நிலைமைகள். சூரியன் சந்திரன் வீட்டில் இருக்கும்போது தான் ஆனி மாதம் முடிஞ்சு ஆடி மாதம் வருது. இப்போ சூரியன் பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி பதினாறாம் தேதி வரைக்கும் மிதுன வீட்டில் இருப்பார். பதினேழாம் தேதி கடக வீட்டுக்கு வந்துடுவார். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி கடக வீட்டுக்கு வந்துடுவார். அதே போல் செவ்வாய் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி மேச வீட்டிலேருந்து ரிஷப வீட்டுக்கு வந்துடுவார். ஆக இந்த மாதத்தில் கிரகங்கள் இப்படி தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு. நிறைய விசேஷங்கள் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். அம்மன் வழிபாடு அதிகமாக இருக்கும். ஏன்னா ஆடி மாதம்தான் மாரியம்மனுக்கெல்லாம் கஞ்சி காய்ச்சி ஊற்றுறது, திருவிழா அதெல்லாம் நடக்கும். ஆவணி பிறந்தும் நிறைய கோயில்களில் விசேஷம் நடக்கும். இதில் பெஸ்ட்டு என்ன அப்படின்னா, இந்த மாதத்தில் சனி பகவான் ஆட்சியாக இருக்கார். அப்போ சனி பகவான்னா யார்? நீதிபதி. அப்போ நிறைய கோர்ட்டில் தீர்ப்புகள் நல்ல தீர்ப்பாக கிடைக்கும். அதே மாதிரி குருவும் செவ்வாயும் சேரும்போது இதுக்கு பேர் குரு மங்கள யோகம் சொல்றது. திருமணம் ஆகாத பெண்களுக்கெல்லாம் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு. குரு அப்படின்னா தனம், பணம். செவ்வாயினா பட்டம், பதவி. அப்போ நிறைய பேருக்கு அரசு பணிகள், வியாபாரம் நல்லா இருக்கிறது, இதெல்லாம் நிறைய நடக்க போகுது இந்த மாதம். இந்த மாதம் ஜூலை மாதங்கிறது உண்மையிலேயே ஒரு சிறப்பான மாதம். இந்த மாதம் பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தனித்தனி வீடியோவாக நம்ம வெளியிட போகிறோம். நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா, இப்போ தான் முத முத அந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர் உறவினருக்கெல்லாம் சொல்லுங்கள். யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பம் இருந்தால் கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் தானே பார்க்கலாம். மறுபடியும் நான் வணங்கும் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலை தாய், கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் மங்களாம்பிகை தாய், அத்தனை பேரையும் வணங்கி இந்த மாதம் முழுவதும் பன்னெண்டு ராசிக்கும் நன்மைகளே நடக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஓம் நமச்சிவாய. இப்போ நம்ம மகர ராசியை பார்ப்போம். மகரம் அப்படின்னா சிகரம் அப்படின்னு நான் வச்சிருக்கேன் பேர். மகரம்னா சிகரம். வாழ்க்கையில் ஒரு நாள் கண்டிப்பாக சிகரத்தை தொடும் ராசி எதுன்னா மகரம். ஏன்னா இது சனி பகவானுடைய வீடு. சனி பகவான் வீடுனாலே ஆரம்ப வயசுலேருந்தே சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டு அந்த குடும்பம் படிப்படியாக முன்னுக்கு வரும். ஆனால் மகர ராசியில மிகப்பெரிய தலைவர்கள், அரசியல்வாதிகள், அரசு உயர் அதிகாரிகள் இருக்காங்க. ரைட். இந்த ஜூலை மாதம் எப்படி சார் இருக்கு அப்படின்னா, நீங்கள் முதல்ல பிரகாசமாக இருப்பீங்க, அழகாக இருப்பீங்க, தேஜஸாக இருப்பீங்க, நல்லா ஆக்டிவாக இருப்பீங்க. ஏன்? இந்த ராசிக்கு சூரிய பகவானுடைய பார்வை கிடைக்குது. சூரியன்னா யாரு? பிரகாசம், பஞ்சுவாலிட்டி, வெளிச்சம், ஒளி, பிரகாசம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூரியன் தான். அப்ப ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து அந்த சூரியன் டைரக்டா ராசியை பார்க்கும்போது ஒரு வகைக்கு இது பௌர்ணமி யோகம்னு சொல்லலாம். சூரியன் மட்டுமா பார்க்குது? சூரியனா யாரு? அப்பா. அப்பா உங்களை பார்க்கிறாரு, உங்களுக்கு அனுகிரகம் கொடுக்கிறாருன்னு அர்த்தம். ஒன்பதாம் இடம் அப்பாவுக்குள்ள இடம் புதன், அதுவும் பார்க்குது. அப்ப அப்பானால முழுக்க முழுக்க ஆதரவு உண்டு, அனுகூலம் உண்டு, வரவு உண்டு, குடும்ப ஒற்றுமை உண்டு, மாற்று கருத்து இல்லை. அதை விட சிறப்பு, இந்த ராசிக்கு மிகப்பெரிய ராஜ யோகாதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அப்ப அஞ்சு பத்து கூடிய சுக்கிரன் அவரும் உங்களை பார்க்கறதுனால நீங்க அழகா இருக்கீங்க, பிரகாசமா இருக்கீங்க, உங்க உங்க முகம் நல்லா இருக்கு. நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் அத்தனை தொழிலும் வேலை வாய்ப்பும் சிறப்பா இருக்கான்னா இருக்கு. அப்ப என்ன சார் கிடைக்கும்? நீங்க கணவனா இருந்தா மனைவினால வருமானம், நீங்க மனைவியா இருந்தா கணவனால வருமானம், உங்களுடைய அப்பானால வருமானம். அஞ்சாம் இடம்னா உங்க பூர்வீகத்தினால வருமானம், அஞ்சாம் இடம்னா உங்க குழந்தைங்கனால வருமானம், அஞ்சாம் இடம்னா உங்க தாய் மாமன்னால வருமானம். அஞ்சாம் இடத்துல வேற யார் இருக்கா? குருவும் செவ்வாயும் இருக்காங்க. குரு யாரு? உங்களுக்கு பன்னெண்டுக்கும் மூணுக்கும் உடையவர். அவர் அஞ்சுல இருந்து செவ்வாய் லாபாதிபதியோட சேர்றதுனால குரு தனகாரன், செவ்வா உங்களுக்கு பதினொன்னுக்குடைய லாபாதிபதி சுகஸ்தானாதிபதி, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்ததுனால லாபமும் உண்டு தனமும் உண்டு. அப்ப ஒரு நாலஞ்சு வருஷமா சரியில்லைங்கிறது உண்மைதான். இப்போ ரெண்டு மூணு மாசமா படிப்படியாக மகர ராசிக்காரங்க நான் சொன்ன மாதிரி முன்னுக்கு வந்துகிட்டு இருக்கீங்க. கல்யாணம் ஆகும், எந்த தடையும் இல்லை. ஒரு சிலருக்கு நானே பொருத்தம் பார்த்து கொடுத்துருக்கேன். குழந்தை பிறக்கும், எந்த தடையும் இல்லை. ஏன்னா புத்திரஸ்தானாதிபதி குரு உங்களை பார்க்கிறாரு, புத்திரக்காரன் குருவும் பார்க்கிறாரு. குழந்தை உண்டு. ஆவணி மாதத்துக்குள்ள உங்களுக்கு கரு உருவாகும். இது நடக்கும். இது நான் சொல்லலை, அந்த குமரமலையான் சொல்ல சொல்றேன், நான் சொல்றேன். அடுத்து அரசு அரசு காரியங்கள் வெற்றி. யாராவது ஒரு சிலர் தேர்வுகள் எழுதலாம். அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல பதில் கிடைக்கும், நல்ல ரிசல்ட் வரும். செவ்வாய் தான் சொத்துக்கு அதிபதி, குருவோட சேருது, அப்போ சொத்து விஷயங்கள் சால்வ் ஆகும். புதன் ராசியை பார்க்குது, நல்ல கல்வி யோகம் உண்டு. சூரியனோட பார்க்கும்போது அரசாங்க கல்லூரி கிடைக்கும். சுக்கிரனோட பார்க்கும்போது பேங்க்ல லோன் கிடைக்கும். ஆக இந்த மாதம் முழுவதும் இங் உங்களுடைய வயசுக்கு தகுந்த மாதிரி அத்தனை முயற்சிகளும் வெற்றியாகும், தடை கிடையாது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த சனி பகவான் இங்கிருந்து இங்கே போகிறதுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்குது. அந்த ஒரு வருஷத்தில் உங்களுடைய குடும்ப பிரச்சனை அத்தனையும் சால்வ் ஆகும். நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கணிசமான ஒரு தொகையை இந்த அஞ்சு வருஷத்துல இழந்த ஒரு தொகையை இந்த சனி பகவான் கொடுத்துட்டு தான் இங்கே போவார். மூணாம் இடத்து ராகு மிகப்பெரிய யோகம். மூணாம் இடத்துல ராகு இருந்து லட்சாதிபதியானவங்க, கோடீஸ்வரி ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த கோடீஸ்வரன் வரிசையில, அந்த கோடீஸ்வரி வரிசையில இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு பொற்காலம் ஆரம்பம். நீங்க உங்களுக்கு சந்திராஷ்டமம் மகர ராசிக்கு வருகின்ற பன்னெண்டாம் தேதியும் பதிமூணாம் தேதியும் சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்கள் கவனமா இருங்க. பேங்க் வரவு செலவு வச்சிருக்கிறதுல கவனமா இருங்க. ஆன்லைன்ல வர்த்தகம் செய்யறவங்க கவனமா இருங்க. அதே மாதிரி டூ வீலர் கார் ஓட்டுறவங்க கவனமா இருங்க. மிகப்பெரிய யோகம் இந்த மாதம் காத்திருக்கு. எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டம். அதுக்குள்ள கிரகம் சூரியன். ராசியை பார்க்கும்போது திடீர் அதிர்ஷ்டம் இந்த மாதம் காத்திருக்கு. உங்க ராசிநாதன் சனியும் சூரியனும் ஆறு எட்டா இருப்பது நல்லது. சூரியனுக்கு சனி எட்டாம் இடத்துலையும் சனிக்கு சூரியன் ஆறாம் இடத்துல இருப்பது மிகப்பெரிய யோகம். பொதுவாகவே சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாது. அப்ப சூரியனும் சனியும் ஆறு எட்டா இருப்பது நல்லது. வெளிநாட்டு யோகம் உண்டு. வெளியில இருக்கிறவங்க உள்நாட்டுக்கு வரலாம், தொழில் பண்ணலாம். ஆக இந்த மாதத்திலிருந்து படிப்படியாக முன்னேற்றம் உண்டு. நீங்க வழிபட வேண்டியது மகாலட்சுமி வழிபாடு, பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதம் ஒன்பது பத்து கூடைய சு புதனும் சுக்கிரனும் தர்ம கர்மாதிபதி யோகத்திலிருந்து ராசியை பார்க்கறதுனால மிகப்பெரிய யோகம் காத்திருக்கு. உங்களுடைய உழைப்பு, உங்க முயற்சி வெற்றியடையும். ஓம் நமச்சிவாய.